சங்கீதம் நூற்றி ஏழு நாற்பத்தி ஒன்று. எளியவனையோ சிறுமையினின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவன் வம்சங்களை மந்தையைப் போல் ஆக்குகிறார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, எளியவனையோ சிறுமையில் நின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கக்கூடிய தெய்வம் நீர் மாத்திரம்தான் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை நீர் நினைக்கிறபடியால் நன்றி ஆண்டவரே. மற்றவர்களாலே ஒடுக்கப்பட்டு தள்ளப்பட்டு ஆண்டவரே ஒன்றுக்கும் வழியில்லை என்று சொல்லப்படுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரை எடுத்து உயர்த்தி ஆண்டவரே நீர் அழகு பார்க்கிற தெய்வம். இன்றைய நாளிலும் ஆண்டவரே ஐயா உம்மை நோக்கி பார்க்கின்ற பிள்ளைகளை நீர் உயர்த்தும்படி நாங்கள் மன்றாடுகிறோம். தேவைகளை சந்திக்கும்படி மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.